வணக்கம் நண்பர்களே. அகமே முகம், face is the index of the mind அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு ஆங்கில பழமொழியை சொல்லிட்டு நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. ஏன்னா முகங்கிறது வந்து ஒரு உணர்ச்சி பிளம்பு இல்லையா? மனசில் என்ன இருக்கோ அது ரிஃப்ளெக்ட் பண்ணுது இல்லையா? ஆனால் அதில் என்ன ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அதாவது இந்த சமுதாயத்தில் வந்து என்னதான் சொன்னாலும் இன்னும் வந்து ஒரு அப்படி அக அழகை பிரதிபலிக்கிறதுல வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு மெக்கானிக்கலான ஒரு அது ஒரு அட்டை இருக்கிற அந்த ஒரு ரெக்கார்டர் மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்க மனசில் வந்து அந்த இன்னும் அந்த இதுதான் வெளிப்புற தோற்றம் தான் இன்னும் அவங்களுடைய இதில் வந்து ரொம்ப ஒரு பிரத்யேகமாக வந்து இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனுஷனுக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்படுறதே வந்து அவனுடைய உருவக்கேலியில தான் அவனுக்கு வந்து அந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் வருது. அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மெயினான கான்செப்ட் மட்டும் இல்லை, ஒரு பெரிய உலகத்துக்கே வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா வாழ்ந்தவர்களில் வந்து எத்தனை பேர் வந்து அவங்களுடைய சாதிச்ச அந்த சாதனை, அவங்க செஞ்ச அந்த ஒரு தன்னலம் இல்லாத ஒரு சமுதாயத்துக்கு செஞ்ச அந்த அந்த பலன்கள் தான், அந்த உதவிகள் தான் வந்து அவங்கள வந்து உயர்த்தி காட்டுது. ஆஹ் இதில் இன்னொன்று வந்து இப்போ நம்ம சாதாரணமாக இது எல்லாருக்குமே தெரியும், என்ன நினைக்கிறோம், கடுப்பாக இருக்கமா இல்லை ரொம்ப ஒரு ப்ளீஸிங்காக இருக்கமா, ஆர்வமாக இருக்கமாங்கிறதுலாம் அந்த முகம் வந்து காட்டி கொடுத்துரும். இப்போ வந்து இவங்களுடைய வானிலை இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐ ஆஃப் the cyclone, அதாவது புயலின் கண் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒரு குறிப்பிட்ட இதை வச்சு அவங்க கெஸ் பண்ணிடுறாங்க எப்படி மழை பெய்யும், எத்தனாம் தேதி எவ்வளோ இருக்கும், தீவிரமாக இருக்குமா இதாக இருக்குமான்ற மாதிரி. சில பேருடைய அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுடைய அஃபீஷியல் ஹையர் அத்தாரிட்டியோட அந்த அந்த வந்த தோரணை அந்த முக இதை பார்த்தே அவங்க வந்து சரி இப்போ நம்ம வந்து அந்த பர்மிஷன் கேட்கக்கூடாது, லோன் இதுக்கு வந்து இது பண்ணக்கூடாது, சரி கொஞ்சம் ஒரு போட்டோம் மத்தியானத்துக்கு மேலே பார்ப்போம் அப்படின்னு தாக்காட்டுவாங்க. டென்த்து படிக்கும்போது ஒரு அந்த சென்னையில் வந்து அஞ்சியம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து ஒரு நான் டென்த்து படிக்கும்போது ஒன்பதா எழுபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுன்னு நினைக்கிறேன். அப்போது காம்படிஷன் அந்த ஸ்கூல் வந்து நல்லா அந்த மாணவர்களை ஊக்குவிக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு தமிழ் மீடியம் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அதாவது ஃபிலிம்ஸை போடுறது, இந்த வெளியில் டூர் கூப்பிட்டு போகிறது, இந்த பையங்களுக்கு வந்து மந்த்லி வைஸ் வந்து எல்லா காம்படிஷனும் எலெக்யூஷன் எதுனாலும் வைக்கிறது, வித்தியாசமான போட்டிகள்லாம் வச்சு உருவாக்குறதுல வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அந்த ஸ்கூல். அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த குட் ஷெப்பர்ட், அது மாதிரி நிறைய அந்த அவங்க சர்ச் பார்க்கு நிறைய அந்த அந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த தமிழ் மீடியம் ஸ்கூல் வந்து இருக்கும். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, படத்தை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ரொம்ப ஷார்ட்டாக மூணு வரி நாலு வரினா அது வந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் வந்து விட்டுட்டாங்க. அப்போது எனக்கு வந்து இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்போ எனக்கு அங்கே பின்னாடி பிளேஸ் ஆகுறது வந்து அன்னை தெரசாவோட படம், மதர் தெரசா. அப்போ கையிலையும் இருக்கா ஒரு இது இருக்குது. அப்போ அந்த மைக்கில் வந்து நான் வந்து பேசுகிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவங்களை பற்றி எனக்கு வர்ணிக்கிறதுக்கு வந்து வார்த்தை இல்லை இப்போ அதிகமாக. ஆனால் இவங்களுடைய அந்த மதிப்பான அந்த முக அழகை பார்க்கும்போது இவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நிறைய அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட்டாக தான் சொன்னேன். அதில் வந்து அந்த ஷார்ட்டான அந்த இதுக்கு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு. அதில் இன்னும் நிறைய பேர் இன்னும் ஷார்ட்டாக சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் என்னை விட எனக்கு அந்த இது இன்னும் கொஞ்சம் கேட்சிங்காக இருந்தது. இன்னொரு பையன் பேர்லாம் கூட ஞாபகம் இருக்குது, தொடர்பு இருக்குது. ஏதோ ஒரு மோகன் ராம்னு நினைக்கிறேன், அவன் நல்லா படிப்பான். அவனுக்கு என்ன வந்துச்சுன்னா, அப்போ ஸ்ரீலங்கா வந்துச்சு, இலங்கை. அப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் அந்த இது ரொம்ப ஃபேமஸ், இந்த சண்டை இந்த இதெல்லாம் அகதிகளை துரத்துறது அந்த மாதிரியான பாதிப்பு இருந்ததுல. அப்பயும் அந்த அந்த இது இருந்தது, தமிழின அழிப்பு, தேசிய இது, அந்த மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது. அந்த டிஸ்பியூட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அவனுடைய வார்த்தையில் என்ன வந்துச்சுன்னா, புத்த பூமி யுத்த பூமியாகலாமா அப்படின்னு ரொம்ப சாட்டா அப்படி முடிச்சிருந்தோம். அது நல்லா தான் இருந்துச்சு. ஆ இதில் வந்து என்ன அப்படின்னா, அந்த அன்னை தெரசா சொல்லும்போது என்ன சொன்னேன் அப்படின்னா, அதாவது அவங்க என்ன வந்து ஒரு ஏதோ ஒரு பார்ட்டி, ஒரு பெரிய ஒரு பணக்காரங்களுடைய அந்த இதில் அவங்கள செலிப்ரேட் பண்ணுறதுக்கு விருந்துக்கு கூப்பிடும்போது அவங்க ரொம்ப சிம்பிளாக ஒரு அந்த இன்சிடெண்ட்டை வந்து சொல்லுவாங்க. ரொம்ப விலை உயர்ந்த, ரொம்ப ஒரு சாப்பிடாத நூதனமான ரொம்ப டேஸ்டியான சாப்பாடுலாம் அந்த பலகாரங்கள்லாம் வைக்கும்போது, சரி அந்த நேரங்கள்லாம் அந்த பால்கோவா அந்த மாதிரி பாலில் செய்கிற ஐட்டங்கள்லாம் வைக்கும்போது அதெல்லாம் சாப்பிடாம சிம்பிளான ஒரு இதை எடுத்து ஒரு பால் எடுத்து அதை குடிச்சிட்டு, இதெல்லாம் என் கூட உள்ளவங்க வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நான் இதுக்கு கொண்டு போகிறேன், ஆர்ஃபனேஜுக்கு கொண்டு போகிறேன்ட்டு அதை ஒரு இதில் முடிஞ்சு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது ஒருத்தர் அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, அந்த முகத்தை பார்க்கும்போது அந்த மனசு தான் வந்து நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, இவ்வளோ ஒரு நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கே அப்படின்னு. இப்போ இதுக்கு நேர்மாறாக நான் சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா, திருநெல்வேலியில் வந்து விஸ்வநாதன் சொல்லிட்டு ஒரு ஃபயர் அஃபீஷியல் போலீஸில் வந்து இருந்தார், நல்ல ரேங்கில். அப்போ என்ன ரவுண்டு ரவுண்டுலாம் போகும்போது என்ன பண்ணுவாராம் அவரு, இந்த ரவுடிங்களை பிடிச்சிட்டு வந்து, ரவுடிங்க மீன்ஸு ரொம்ப அட்டூழியம் பண்ணுற ரவுடிங்களை பிடிச்சிட்டு வந்து சந்தையில் மார்க்கெட்டில் நிறுத்தி வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பாராம். அப்போது கேட்பாங்களாம் அவர்கிட்ட கீழே உள்ள சபார்டினேட் வந்து கேட்பாங்களாம், ஏன் சார் இவனுக்கு நம்ம நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, அடிக்கிறீங்க, ரைட்டு, இதை நீங்கள் ஸ்டேஷனில் வச்சு செய்யலாமே, எதுக்கு பப்ளிக்கில் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போது அவர் சொல்லுவாராம், அப்படி கிடையாது, அதாவது இவன் வந்து அங்கே வந்து ரவுடித்தனம் பண்ணி தன்னை பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறான், இவனுக்கு மேலே இவனை அடக்கிறதுக்கு நான் ஒரு பெரிய ஆள் இருக்கிறேங்கிறத நான் பப்ளிக்கில் தான் காட்ட முடியும். நான் ஒன்றும் வந்து ஒரு மாதிரி ஏதாவது சாக்லேட் கொடுத்து ஊசி போடுறதுக்கு உள்ள டாக்டரை வந்து என்னை கடவுள் படைக்கல, என்னை வந்து ஒரு கடுமையான ஒரு போலீஸ் அதிகாரியாக படைச்சிருக்காரு, என்னுடைய கடமையை வந்து நான் செஞ்சுட்டு போகணுங்கிறதான். அப்போ என்ன சொல்லுவேன்னா, அப்போ அவரை பார்க்கும்போது எப்படி இருக்கும், அவருடைய கடுமையான முகத்தை பார்க்கும்போது அவருடைய அந்த பயங்கரமான அந்த அவரை அந்த அடக்குமுறை, அடக்குமுறைன்னா அந்த சட்டத்தின் இதில் பார்க்கும்போது அது தேவைதான். அப்போ அவங்க என்ன செய்வ, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஜெயில் வந்து ஒரு மனுஷனை திருத்துங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. அவன் ஏழு வருஷம் இருப்பான், அஞ்சு வருஷம் இருப்பான், மூணு வருஷம் இருப்பான், ஆனால் அந்த கொடுக்குற தண்டனை வந்து அவனுக்கு அது ஒரு பயமா இருக்கும். அப்போ என்ன நினைப்பான்னா, இவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது, அந்த நல்லவங்களுக்கெல்லாம் அப்பாவிகளுக்கெல்லாம் செய்யக்கூடாது, அப்போ நம்மளுக்குன்னு சொல்லிட்டு மேலே உள்ளவங்க ஒரு தண்டனை கொடுப்பாங்கன்னு அந்த எண்ணம் இருக்கும். அவருடைய தொழில்முறை சார்ந்த இதை வந்து சொல்றாரு. அதனால நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து மனசை வந்து ரொம்ப ஒரு சுத்தப்படுத்தி நல்ல எண்ணங்களை நினைச்சி நம்மளுடைய கடமை உணர்வை செஞ்சு நல்ல போக்கில் மனசை இப்போ வந்து என்ன சொல்றது, வீட்டினுடைய வரவேற்பறை மாதிரி உள்ளது வந்து மனசு தான். அந்த மனசினுடைய அந்த பல சலனங்கள், அந்த உணர்ச்சி, இன்னும் சொல்ல போனால் அந்த மனசுக்கும் முகத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பு தான் பின்னாடி இருக்கிற அந்த இது மாதிரி தண்டோட மாதிரி அந்த தொடர்பு தான் நம்முடைய எண்ணங்கள். அப்போ நம்மளுடைய எண்ணம் தான் நம்ம மனசை வந்து பிரதிபலிக்கும். சரியா? ஒருத்தரை பார்த்த உடனே சரி, குழந்தைகள்கிட்ட தான் நம்ம அதை வந்து கற்றுக்கிடணும். ஓடி போய் அவங்கள வந்து உறவினர்களை வந்து மாமான்னு கட்டி பிடிக்கிறதும், சில நேரங்களில் ஐயய்ய இந்த இவங்க வந்து இப்படி சிடிச்சிடுன்னு விடுவாங்களேன்னு ஒதுங்கி போகிறதும் வந்து காட்டுறது மனசினுடைய இயல்பை காட்டுறது வந்து முகம்தான். அதனால நம்மளால வந்து இந்த சமூகத்தில் வாழும்போது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து மனசை வந்து நம்ம அழகுபடுத்தி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து மற்றவங்களுக்கு பார்க்கும்போது முகமும் அழகா தெரியணும். அதனால இந்த வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு மனமும் முகமும் அழகா தான் இருக்கணும். மிக்க நன்றி நண்பர்களே.